செஞ்சி அருகே நம்ம பேமிலி டெவெலபேர்ஸ் தனியார் நிறுவனம் மற்றும் செயல் டிரஸ்ட் ஆகியவை இணைந்து நடத்திய கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மஞ்சுக்குப்பம் கிராமத்தில் நம்ம பேமிலி டெவெலபேர்ஸ் தனியார் நிறுவனம் மற்றும் செயல் டிரஸ்ட் ஆகியவை இணைந்து மாபெரும் கிரிக்கெட் போட்டியை நடத்தின. 6 மாவட்டங்களில் இருந்து 26 அணிகள் பங்கேற்றன. பல்வேறு சுற்றுகளாக நடைபெற்ற போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த அணிகளுக்கு ரொக்க பரிசுகளும் கோப்பையும் வழங்கப்பட்டன. முதல் பரிசை சேலம் அணியினரும் இரண்டாம் பரிசை செஞ்சி அணியினரும் தட்டிச் சென்றனர். வெற்றி பெற்ற அணியினருக்கு நம்ம பேமிலி டெவெலபேர்ஸ் நிறுவன மேலாண்மை இயக்குநர் பொன்னுசாமி கார்த்திகேயன் ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி வீரர்களை கௌரவித்தார். போதை பழக்கத்துக்கு அடிமையாகும் இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் நோக்கில் இத்தகைய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு சரியான பிளாட்ஃபார்ம் இல்லை. அதாவது நல்லா விளையாட தெரியுது, நல்லா பவுலிங் பண்ண தெரியுது, நல்லா ஃபீல்டிங் பண்ண தெரியுது, நல்லா பேட்டிங் பண்ணுது, நல்லா விக்கெட் கீப்பிங் பண்ண தெரியுது, சில பிள்ளைங்க நல்லா ஆல்ரவுண்டர் இருக்காங்க. அவங்களுக்கான சரியான பிளாட்ஃபார்ம் இல்லை. ஸோ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இல்லாமல் வந்து நல்ல பிளேயர்ஸ் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கான பிளாட்ஃபார்ம் கிடைக்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டோர்னமெண்ட் நடத்தணும் ஒன்று. இன்னொரு நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ட்ரக்ஸ் அடிக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. ஸ்போர்ட்ஸில் வந்து கிராமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து யாருக்கும் அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு இல்லாததால பசங்க எல்லாமே விளையாடுறத தவிர்த்து வந்து தேவையில்லாத பழக்கம், அதாவது ட்ரிங்க்ஸு, கஞ்சா, இந்த மாதிரி அன்வான்டான ஆக்டிவிட்டிகளை, இல்லீகல் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ஆகுறாங்க. ஸோ அது வந்து தப்பு. அதை விட வந்து இன்னும் வந்து சுகமாகவும் இருக்கும், அதை விட எனர்ஜியாகவும் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்து நமக்கு இன்னும் நல்ல ஒரு ஃபியூச்சர் கொடுக்குறது ஸ்போர்ட்ஸ். ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து டிசிப்ளின் பேஸ்ட் அப்படின்றதால வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட் நடத்தணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக இந்த டோர்னமெண்ட் நடத்தணும் சார்.